நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா ரெண்டு பதினைந்திலிருந்து இருபது முடிய. வானதூதர் அவர்களை விட்டு விண்ணகம் சென்ற பின்பு இடையர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்று மரியாவையும் யோசப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்திருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. சிந்தனை: இதுவே உங்களுக்கு அடையாளம். ஏழ்மை, எளிமை, தனிமை, துன்பம், ஒதுக்கப்பட்ட நிலை, ஒடுக்கப்பட்ட நிலை இவற்றில்தான் ஏழையாக பிறந்த இயேசுவை காண முடியும். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறவர் அவரன்றோ? மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். தம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் இறைவன் தம்மை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார் என்பதை மரியா உணர்ந்திருந்தார். சிறப்பாக இப்போது இயேசு தம்மோடு இருக்கும்போது இவ்வுண்மை அவருக்கு மேலும் உணர்த்தப்பட்டிருக்கும். எனவே மரியா யாதொரு மனக்கலக்கமின்றி எத்தகைய ஐயப்பாடுமின்றி பற்றுறுதியோடு நடந்தேறிய நிகழ்ச்சிகளை பற்றி தியானிக்கிறார். இவ்வாறு தியானித்து அவரும் இறை மீட்பு திட்டத்தை படிப்படியாக வேதனை சோதனைகள் வழியாக கண்டுணர்கிறார் எனலாம். ஆண்டவரின் உயிர்த்தெழுதல், தூய ஆவியாரின் வருகை முதலியன நடந்தேறியது வரை மரியா இந்நிகழ்வுகளை எல்லாம் தம் இதயத்தில் புடமிட்டு அவற்றின் பொருளை ரசித்து சுவைத்திருப்பார். எனவே நாமும் நம் மரியாளை போன்று தாழ்ச்சி உள்ளம் கொண்டு தியானிப்போம், சிந்திப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.